அனைவருக்கும் வணக்கம். இன்றும் ஒரு முக்கியமான காணொளி. அதாவது கிழக்கு மாகாணத்தில் ஒரு youtuber கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது பிரபல youtuber ஆகிய அனுஷன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்று 19ஆம் தேதி நண்பகலுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணை ஒன்றுக்காக அழைக்கப்பட்ட அனுஷன் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விசாரணைகள் சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே காணொலி ஒன்றில் விட்டிருக்கின்றோம். எனவே இந்த காணொலியை நீங்கள் தற்போது இந்த அனுஷனுக்கு பிணை கிடைத்ததாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அந்த செய்தியை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனாலும் பொலிஸ் விசாரணைகளின் போது பொலிஸ் பிணையில் விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவருடைய உறவினர்கள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். இன்று காலை 9 மணிக்கு இந்த அனுசனுடைய பிணை வழங்கப்பட போவதாக வாழைச்சேனை பொலிஸ் நிலையத்திலிருந்து அறிவித்தல் வந்திருக்கின்றது. எனவே அதற்கமைய நேற்று இரவோடு இரவாக அந்த பிணை எடுப்பதற்கான வேலை திட்டங்களை அனுசனுடைய உதவியாளர்கள் மற்றும் உறவினர்கள் மேற்கொண்டு வருவதாக சமூக ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது பற்றிய முழுமையான காணொலியாக இந்த காணொலியை பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். யார் இந்த அனுஷன் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஏற்கனவே நாங்கள் காணொலியில் அனுஷனை பற்றி சொல்லியிருக்கின்றோம். அனுஷனை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இல்லை. ஆன போதும் புதிதாக பார்க்கின்றவர்களுக்கு இந்த அனுஷனை பற்றிய சில விடயங்களை நாங்கள் வெளியே உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்று நினைக்கின்றோம். ஆரம்ப காலங்களில் இவர் இயற்கை காட்சிகள் மற்றும் கோயில்கள் அப்படியான குளங்கள் போன்ற காணொலிகளை எடுத்து வந்தார். இதன் பின்னர் அரகலய போராட்டத்தின் போது இலங்கையினுடைய அரசியல் மற்றும் அரசியல்வாதிகளுடைய அரசியல் சமூக பொருளாதார மட்டங்களில் தன்னுடைய காணொலியை மாற்றி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தார். அந்த அரகலய போராட்டத்தின் காரணமாக அனுஷனுடைய காணொலியை பார்த்துவிட்டு தான் பல மக்கள் நித்திரை செய்வார்கள். அந்த அளவுக்கு அனுஷனுடைய காணொலியினுடைய வளர்ச்சி போக்கு காணப்பட்டது. அந்த போராட்டங்களின் பின்னர் அனுஷன் தன்னுடைய காணொலியை சற்று மாற்றியிருக்கின்றார். அதாவது உதவி திட்டங்கள் வழங்குகின்ற வீடியோக்களாக செய்திருக்கின்றார். இந்த உதவி திட்ட வீடியோக்களில் அவர் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றார். இது அந்த உதவித்திட்ட வீடியோக்கள் செய்கின்ற போது பொது சன பிரச்சனைகளும் பல இடங்களில் தலையிட்டிருக்கின்றார். ஒரு முறை ஒரு பைத்தியக்காரன் ஒரு பொது இடத்தில் பெண்கள் மீது மேற்கொண்ட தாக்குதல் சம்பந்தமாக அதை அது அருகில் இருந்த போலீசார் தடுக்கவில்லை என்று சொல்லி மேற்கொண்ட அந்த காணொலி வெளியீட்டிலும் அவர் அனுஷன் வழக்கை சந்தித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அனுஷன் ஒரு வழக்கை ஏற்கனவே சந்தித்திருப்பதாகவும் அந்த வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எனவே அனுஷன் என்பவர் அதாவது எந்த ஒரு இதையும் தட்டி கேட்கின்ற மனப்பாங்குள்ளவர், அநியாயத்தை தட்டி கேட்கின்ற ஒரு மனப்பாங்கு உள்ளவர். அநியாயம் எங்கு நடந்தாலும் அங்கே அதை துணிச்சலோடு நின்று தட்டி கேட்கின்ற ஒரு மன சுபாவம் படைத்தவர் தான் இந்த அனுஷன். அது அவருடைய காணொலிகளில் வெட்ட வெளிச்சத்துக்கு வருகின்றது. அதை நீங்கள் பார்ப்பீர்கள். தற்போது இந்த அனுஷன் அரசியல் நிலைமைகள் காரணமாக தமிழ் எம்பி ஒருவருடைய கருத்துக்கு அமைய இந்த உதவி காணொலி திட்டங்கள் பல்வேறு சர்ச்சைகளுக்கு உட்பட்டதன் காரணமாக உதவி காணொலிகள் எடுப்பவர்கள் பலர் தாங்கள் அந்த காணொலி எடுக்கிறதிலிருந்து விலகி இயற்கையான காட்சிகள் மற்றும் கடைகள், தெருக்கள், போக்குவரத்துக்கள், உணவு சமைத்தல் அப்படியான காணொலிகளை எடுத்து வந்து மாற்றி அமைத்திருக்கின்றார்கள். அதே போல தான் அனுஷனும் தன்னுடைய காணொலியை மாற்றி இருக்கின்றார். அதாவது காடுகளுக்குள் சென்று முகாம்கள் அமைத்து அங்கே சமையல் வேலைகள் செய்வது, அங்கே பேய் பிசாசுகளை சம்பந்தமான விவரங்களையும் அது சம்பந்தமான காணொலிகளையும் வெளியிட்டு வந்திருந்தார். சில வேளைகளில் தாயுடன் சமைக்கின்ற காணொலிகளையும் தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து சமைக்கின்ற காணொலிகளையும் சமையல் வீடியோவாகவும் அவர் வெளியிட்டு வந்திருக்கின்றார். இந்த நிலையில தான் அவர் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் ஒரு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போது ஒரு நடுக்காட்டுக்குள் ஒரு வட்டாரக வாகனத்தில் சென்ற ஒரு தென்பகுதி சிங்கள நபர் ஒருவர் அந்த வட்டாரக வாகனம் புரட்டப்பட்டு, அதாவது விபத்தொன்றை சந்தித்து கடுமையான காயங்களுக்குள் உள்ளாகி வீதி ஒன்றில் தத்தளித்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த அனுஷன் கண்டிருக்கின்றார். உடனடியாக அவருக்கு சென்று உதவி செய்வதற்காக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். மட்டக்களப்பு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். அந்த மருத்துவமனையில் மருத்துவ தவறுகள் காரணமாக அந்த அனுஷன், நாங்கள் சொன்னாங்கள் தானே, அநியாயங்கள் அக்கிரமங்கள் எங்கு நடந்தாலும் தட்டி கேட்கின்ற இந்த சுபாவம் உள்ள அனுஷன் தன்னுடைய மனசு பொறுக்காத காரணமாக அதனை காணொலியாக எடுத்து போட்டிருக்கின்றார். அதாவது கடுமையான தலையிலே அடிபட்டு காது வழியாக இரத்தம் வழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நபரையும், கையில் அடிபட்டு கை முறிந்த நிலையில் காணப்படுகின்ற ஒரு நபரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அங்கே மருத்துவமனையில் கடமையில் இருந்த ஒரு பொன் மருத்துவரிடம் இந்த நோயாளியை வந்து பார்க்கும்படி கூறியிருந்தார். அப்போது அந்த பொன் மருத்துவர், நான் என்ன இங்கே சும்மா இருக்கிறேனா என்று சொல்லி அதற்கு பதில் சொல்லியிருக்கின்றார். அவர் ஒரு பொறுப்புணர்ச்சியுடன் அந்த பதிலை கூறவில்லை என்று சொல்லி பல மட்டங்களிலிருந்து கண்டனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே இந்த நிலையில அனுஷன் அவர்கள் இது ஒரு பொறுப்பற்ற பதில் என்று சொல்லியும், நீங்கள் இப்படியா சொல்வது, எனவே இந்த நோயாளியை வந்து பாருங்கள் என்று சொல்லி ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியை அவர் ஆளுநருடைய ஆதரவுடன் வெளியிட்டதாக அப்போது சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த பொன் மருத்துவர் சம்பந்தமாக பல்வேறு முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்திருப்பதாக பலரும் தமது அபிப்பிராயங்களை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே இந்த நிலையில் அந்த அனுஷன் வெளியிட்ட காணொலி சம்பந்தமாகவும், மற்றது அந்த பொன் மருத்துவர் தங்களுடைய கடமைக்கு இடையூறு விளைவித்ததாகவும் வாழைச்சேனை பொலிஸ் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு முறைப்பாட்டிற்கு அமைய அனுசன் அவர்களை 19ஆம் தேதி 1 மணிக்கு விசாரணைக்கு வரும்படி வாழைச்சேனை போலீசார் அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த அழைப்புக்கு அமைய அனுஷன் நுவரெலியாவிலிருந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அப்போது தான் வாழைச்சேனை போலீசார் 1 மணிக்கு அழைத்ததாகவும் சட்டத்துக்கு தான் மதிப்பு கொடுப்பதாகவும் அந்த அடிப்படையில் தான் வாழைச்சேனை நோக்கி அந்த பொலிஸ் நிலையம் நோக்கி செல்வதாக கூறியிருக்கின்றார். இவ்வாறு சென்றவர் விசாரணைகளின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்று நண்பகலுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய நாள் தமிழர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகின்றது. உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற தமிழர்கள் இன்றைய நாளில் அதிகாலை எழுந்து நீராடி புத்தாடை புரிந்து புத்தாடை அணிந்து தங்களுடைய குடும்பத்தில் உள்ள சிறுவர்கள் குழந்தைகளுக்கு புத்தாடைகள் எல்லாம் வாங்கி கொடுத்து கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் புத்தாடைகள் வாங்கி ஆடைகள் அணிந்து குடும்பத்துடன் குதூகலமாக இருக்கின்ற ஒரு நன்னாளாக காணப்படுகின்றது. இன்றைய நாள் அதாவது தீபாவளி திருநாளாக காணப்படுகின்றது. அனைத்து குடும்பங்களும் இந்த நாளில் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவரை கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இன்றைய நாளில் அனைவருக்கும் எமது Kanesin Kural சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாளை கொண்டாடுமாறு, அந்த தீபாவளி திருநாளில் மகிழ்வோடு இந்த தினத்தில் உங்களுடைய குடும்பங்கள் யாவும் மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும் என்று சொல்லியும், எனவே உங்கள் குடும்பங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் Kanesin Kural மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது. எனவே இன்றைய நாங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற இந்திய நாளில் கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு உதவி திட்டங்கள் செய்கின்ற ஒரு youtuber ஒருவர் கைது செய்யப்பட்டு நேற்று கைது செய்யப்பட்டு இன்று பிணையில் விடுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. Voice of Anushan என்று சொல்லப்படுகின்ற அந்த உதவி காணொலி எடுக்கின்றவர் தான் நேற்று கைது செய்யப்படுகின்றார். மருத்துவமனை ஒன்றில் அவர் செய்த சில வேலைகள் சம்பந்தமாக அந்த மருத்துவமனையில் மேற்கொண்ட சில நடவடிக்கைகள் காரணமாக மருத்துவமனை வட்டாரங்களால் மேற்கொள்ளப்பட்ட வழக்கு பதிவு காரணமாக விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில், அதாவது வாழைச்சேனை பொலிஸ் நிலையத்தில் மருத்துவமனை வட்டாரங்களால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்ட நேரத்தில் அனுசன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி கூறப்படுகின்றது. எனவே நேற்று நண்பகல், நேற்று 19ஆம் தேதி நண்பகலுக்கு பிறகு இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், இது உள்நாட்டில் மட்டுமில்லை சர்வதேச நாட்டிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த நிலையில் அனுஷன் அவர்கள் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அரசியல் செய்வதற்காகத்தான் இந்த வேலைகள் செய்கின்றார் என்று சொல்லி பல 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 மட்டங்களிலிருந்து அபிப்பிராயங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. எனவே இந்த அபிப்பிராயங்களுக்கு ஒரு youtuber ஒருவர் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அனுஷன் அவர்களுக்கு இந்த அரசியலிலே நாட்டம் இல்லை என்று சொல்லியும் அவர் அரசியல் செய்வதற்காக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. அதாவது அரசியல் செய்கின்ற ஒருவர் தன்னை முன்னிலைப்படுத்தி அதன் காரணமாக கைதுகள் நடவடிக்கைகளின் போது மக்களினுடைய அபிப்பிராயங்கள் மற்றும் மக்களினுடைய அனுதாபங்களை பெற்று அரசியல் வேலை செய்கின்றவர்கள் வருவதுதான் வழக்கமாக இருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் கூட இந்த மாதிரியான மருத்துவமனை தவறுகளை சுட்டிக்காட்டி கைதுகள் மற்றும் பிணைகள், கைதுகள் மற்றும் பிணைகள் அதற்கு பின்னர் தான் இந்த அரசியலிலே அவர் ஒரு நல்ல ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இதன் பின்னணியில் தான் அனுஷனும் மேற்கொள்கின்றாரா என்று சொல்லி பல இடங்கள் பல மட்டங்களிலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கு அனுஷன் தரப்பிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் பலர் சேர்ந்து ஒரு வேலைத்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது அண்மைய காலங்களில் தேர்தலுக்காக அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் இறங்கிய போது அது ஒரு அரசியல் நடவடிக்கையாக கருதப்பட்டது. அந்த அரசியல் நடவடிக்கைக்கு அனுஷன் பலவேறு வகையில் ஒத்தாசை புரிந்தார் என்று சொல்லியும் அவர்களுக்கு பண உதவிகள் வழங்கினார் என்று சொல்லியும் மற்றும் ஏனைய உதவிகளை அவர் வழங்கினார் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அவ்வாறாக இருக்கின்ற போது அவர் அந்த நேரத்திலேயே அரசியலில் அவர் இணைந்திருக்கலாம், அரசியல்வாதியாக வந்திருக்கலாம் அல்லது எலெக்ஷனில் வேட்பாளராக நின்றிருக்கலாம் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அவர் அவ்வாறு அந்த வேளையில் நிற்காமல் இந்த வேளையில் ஏன் நிற்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். எனவே அனுஷன் அரசியலுக்கு வருவதற்காக இந்த வேலைகளை செய்யவில்லை என்று சொல்லி அந்த கேள்விகள் கேட்டவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றார். ஒரு யூடியூப்காரர் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். சமூக வலைத்தளங்களில் வெளியீடு செய்யப்பட்டதன் பின்னர் பல்வேறு சர்ச்சைகளையும் எழுந்திருக்கின்றன. அதாவது சார்பாகவும் எதிராகவும் பல்வேறு கருத்துக்கள் காணொலிகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. அனுசன் குற்றமற்றவர், அவர் செய்தது சரி என்று சொல்லி வாதிடுபவர்களும், அனுசன் செய்தது அனுசன் சரியாகத்தானே செய்தான், தவறு செய்த மருத்துவரை கைது செய்யவில்லை என்று சொல்லி சில கருத்துக்களும், அனுஷனை காப்பாற்ற வேண்டும், எனவே இலங்கையில் என்ன நடக்கிறது என்று சொல்லி வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களும் காணொலிகளில் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் மருத்துவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். மருத்துவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகி இருப்பதன் காரணமாக அவர்கள் மீது நீங்கள் மேலும் நெருக்குதல் கொடுத்தால் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விடுவார்கள். அப்போது இங்கு இருக்கின்ற நோயாளிகளுக்கு யார் மருத்துவம் பார்ப்பது என்று சொல்லி அவ்வாறான ஒரு கருத்தும் காணப்படுகின்றது. கடமையை சரியாக செய்தால் யாரும் யார் மீதும் குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் வராது என்பது பலருடைய அபிப்பிராயங்கள். எனவே எமது இலங்கை போன்ற நாட்டில் இவ்வாறான இவ்வாறான மருத்துவ கவனிப்பின்மை காரணமாக பலர் பல மருத்துவமனைகளில் அண்மை காலமாக சாவடிக்கப்பட்டிருந்த சம்பவம் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட இவ்வாறான ஒரு செயற்பாடின் காரணமாக ஒரு இளம்தாய், அதாவது பல்கலைக்கழக மாணவி இளம்தாய் அதிக இரத்தப்போக்கு காரணமாக மனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ தவறு காரணமாக இழந்திருக்கின்றார். இதில் பலர் கைது செய்யப்பட்டு பலர் தண்டிக்கப்பட்ட நிலைமைகள் கூட காணப்படுகின்றது. எனவே இது இவ்வாறு இலங்கையில் நடைபெறுகின்ற இந்த நிலைமைகளின் பின்னணியில் அனுசன் அவர்கள் மேற்கொண்ட இந்த நடவடிக்கை கிழக்கு மாவட்டத்தில், அதாவது வடக்கு மாகாணத்தில் இதுவரை காலமும் நிகழ்ந்த தவறுகள் தற்போது கிழக்கு மாகாணத்திலும் தட்டி கேட்பவர்கள், அதாவது மருத்துவ தவறுகளை தட்டி கேட்கின்றவர்கள் சமூக மட்டத்தில் எழுந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி அனுஷனுக்கு பல்வேறு வரவேற்புகளும் காணப்படுகின்றது. எனவே இதன் பின்னணியில் கைது செய்யப்பட்ட அனுஷன் அவர்களை பொலிஸ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னணியில் இன்று காலை 9 மணிக்கு பிணையில் விடுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரியான தகவல்களாக இருந்த போதும் முழுமையாக உறுதிப்படுத்தக்கூடியவாறு இருக்கவில்லை. எனவே அனுஷன் அவர்களை பிணையில் எடுப்பதற்காக உறவினர்கள், நண்பர்கள் பொலிஸ் நிலையத்தை நோக்கி நகர்ந்து சென்றதாகவும் இன்று காலை 9 மணிக்கு இந்த வேலைகள் செய்யப்பட்டதாகவும், எனவே இந்த பொலிஸ் பிணையில் விடுவதற்காக அனுசன் அவர்களுக்கு பல்வேறு ஆவணங்கள் தேவைப்பட்டதாகவும் அந்த ஆவணங்கள் இரவோடு இரவாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதன் காரணமாக அனுசனின் நண்பர்களும் அனுசனுடைய உறவினர்களும் நித்திரை கொள்ளாமல் இருந்து இந்த கடமைகளை செய்ததாகவும் சற்று முன்னர் அனுஷன் அவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்படுவார் என்ற ஒரு நம்பிக்கை எழுந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. எது எப்படியோ அனுஷன் இன்று பிணையில் விடுவதற்கான 100% வாய்ப்புகள் இருப்பதாக பலரும் தமது சமூக மட்டங்களில் பலரும் அபிப்பிராயம் தெரிவித்து வருகின்றது, கண்கூடாக காணப்படுகின்றது. எனவே அனுஷன் செய்த இந்த வேலைகளை நாங்கள் பார்க்கின்ற போது யார் தவறுவிட்டார்கள் என்பதை பற்றி எனவே நீங்கள் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் வந்து உங்களுடன் கலக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.